நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா குறைந்த விலையில் ஒரு இளம் கறவை மாட்டோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். அந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாட்டோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிட்டலாம் தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. கொம்பு டைப்பில் நல்ல ஒரு முகலட்சணமான மாடுங்க. இளம் கறவை மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. கன்று வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு ஒரு மாதம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு மாதமான கிடாரி கன்றோடு இருக்குதுங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம். மாட்டுலையும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வீட்டு வளர்ப்புக்கு ஒரு பக்காவான ஜெர்சி கிராஸ் மாடு வேணுன்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தெரிவு செய்யலாங்க. நல்ல முகலட்சணத்தில் இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ஒரு நாளைக்கு ஆறு ஆறு வந்து பார்த்தீங்கன்னா கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆறு ஆறு இல்லைனாலும் ஒரு அஞ்சு அஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறையாம கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த கறவை திறனை நேரில் வந்து கறந்து பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்தே வாங்கிட்டு வாங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய இளங்கறவை மாடாக இருந்தாலும் சரிங்க, கைக்கறவை மாடாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக கறந்து பார்க்காம மாடை வாங்காதீங்க. சினை மாடாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி கறவைக்கான கேரண்டி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாட்டோட உரிமையாளர்கிட்ட பேசிட்டு வந்துருங்க. இப்போ இது இளங்கறவை மாடுலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக ஒரு நாளைக்கு இரண்டு ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா டைமே போனாலும் பரவாயில்லைங்க, ரெண்டு நேரமும் உட்காந்து கறந்து பார்த்தே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மாட்டை வாங்கிட்டு வாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறை வளர்க்கப்பட்ட மாடு, தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா தாங்கக்கூடிய மாடுங்க. ஒரு பத்து லிட்டர் கறவையில் ஜெர்சி கிராஸில் குறைந்த விலையில் கிடாரி கன்றோட வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தெரிவு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாட்டோட விற்பனை விலை ரூபாய் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நேரில் போய் பாருங்கள். கறந்து பார்த்து மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை வாங்கிட்டு வாங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரிங்க, கறவை மாடாக இருந்தாலும் கண்டிப்பாக நேரில் போய் பாருங்கள், கறந்து பார்த்து வாங்கிட்டு வாங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் விருதுநகர் மாவட்டம் சிவகாசி வட்டம் எஸ்எஃப்ஆர் காலேஜ் நியர் கார்னேஷன் காலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தேவையான மட்டும் கான் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையில் யூடியூப் சேனல் விளம்பரம் செய்திருக்கணும் அப்படின்னு டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதுங்க நான் வெளியில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.